அப்படின்றது தெரியும். இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் ஒருத்தருக்காக தான் இங்க வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் சினிமாவை பார்க்க தேட்டருக்குள்ள குடும்பங்களை கொண்டு வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அது ஒரு சில பேர் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இப்பயும் அதை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி படம் நடிச்சா ஆக்டர் ஆகலாம், ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணா ஸ்டார் ஆகலாம், ஆனா ஃபேமிலிஸ்க்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணா சூப்பர் ஸ்டார் ஆகலாம். இங்க என்டர்டெயின் பண்ற ஒவ்வொரு முகமும் ஹீரோ மெட்டீரியல் தான். அந்த வகையில இந்த பிஆர் ஹீரோ மெட்டீரியல் இல்ல, super hero material. So ladies and gentlemen, இந்த டூட கொண்டாடாத வீடே கிடையாது. டூடு வெறும் ஒரு வார்த்தை கிடையாது, அது அடுத்த ஜெனரேஷன் சினிமாவோட lead. Ladies and gentlemen, make some noise for Pradeep Ranganathan அவர்கள்.
Thank you. So முதல்ல உங்களில் ஒருத்தனை இங்கே நிற்க வச்ச உங்களுக்கு நன்றி. யூஸ்வலாக யாராவது பேர் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி லிஸ்ட்டு கொண்டு வந்திருப்பேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு காஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிடுறேன். சரத்குமார் சார், சார் ஃபஸ்ட்டு இந்த படத்தை ஒத்துக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார். நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, நான் பார்த்து வளர்ந்த ஹீரோஸ் கூடலாம் நான் வந்து நடிப்பேன்னு. நீங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்வீட்டாக வந்து போன லவ் டுடேல வந்து அர்ஜுனா அர்ஜுனா அந்த பாட்டை வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு thank you. அதுலேருந்து நான் உங்க கூட சேர்ந்து நடிப்பேன்னு நான் நினைக்கல. Is one of the most charming persons I've ever seen. நான் வந்து அவரை செட்டில் வந்து பார்த்த உடனே இவரோட வயசு என்னவா இருக்கும் இப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோணிட்டே இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட சீக்கிரட்டாக போய் கேட்டேன், சார் என்ன சார் உங்கள் வயசு என்ன சார்னு. எனக்கு ஒரு நம்பர் சொன்னார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்புறமா வந்து விக்கிபீடியா இருந்தால் சர்ச் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா வந்து சார் சாரி சார் போட்டு கொடுக்கல. ஸோ அப்புறம் என்ன சார் சீக்ரெட்டு அப்படின்னு கேட்டேன். காலையில் எழுந்த உடனே ஒரு பீட்ரூட் ஜூஸ் குடிப்பேன் பிரதீப் அப்படின்னு. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பீட்ரூட் ஜூஸ் மட்டும் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த வயசுல வரும்போது நான் அப்படி இருந்தேன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஸோ சார், நீங்கள் 170 ஃபிலிம்ஸ் மேலே பண்ணி, நிக்கேத் சார் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி ரொம்ப ஹம்பிளாக இருந்ததுக்கு ரொம்ப thank you sir. அடுத்து மமிதா. மமிதா வந்து நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமில் பார்த்தேங்க. இந்த லவ் டுடே பண்ணும்போது ஹீரோயின்ஸ் தேடிட்டு இருந்தேன். அப்போ வந்து மமிதா ஒன்றுத்த வந்து சாப்பாடை வந்து அப்பளத்தை உடச்சி நக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். பயங்கரமாக இருந்துச்சு. செம்மையா எக்ஸ்பிரஷன்லாம் தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணால் அப்போ வந்து வணங்கான் அப்போ அவங்க பண்ணுறதா இருந்தது, ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. என்னென்னமோ ட்ரைலாம் பண்ணேன். வணங்கான் டீம் கிட்ட பேசினேன், என்னென்ன ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த டைம் ஒர்க் பண்ண முடியல. அப்பத்துலேருந்தே எனக்கு ஒர்க் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அப்போ திடீர்னு கீர்த்தி வந்து எனக்கு சொன்னார், இந்த படத்துக்கு மமிதா பைஜு பேசியிருக்காரு. நாங்கள் ஆக்சுவலாக அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணலை, எனக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் சொன்னார். எனக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னா இவங்களோட ரொம்ப ஒர்க் பண்ணேன்னு இருந்தேன். ப்ளஸ் இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். இது காமெடி பண்ணோம், எமோஷனல் சீன்ஸ் இருக்கு. நீங்க மமிதா இது வரைக்கும் பார்க்காத எமோஷனல் சைடே இந்த படத்துல பார்க்க போறீங்க. Extra ordinary performer. Neha Shetty வந்திருக்காங்களா இல்லையா? சரி, ஓகே, சேட், பட் ஸ்டில் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு காமெடி பேஸ் இருக்கிற கேரக்டர் வந்து பண்றது வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா வந்து எங்கன்னா ஸ்டீரியோ டைப் பண்ணிடுவாங்களா அப்படின்னு நினச்சி. அது அவங்க சொல்லி குத்தம் இல்லை, அது கரெக்டான வருத்தம் தான். ஆனால் அந்த மாதிரி கொஞ்சம் காமெடி டெஞ்சு இருக்கிற கேரக்டரை ரொம்ப மாசாக அக்செப்ட் பண்ணாங்க. அண்ட் அவங்க இன்னும் தமிழில் வந்து இன்னும் நிறைய படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் அடுத்தது சத்யா, அவரோட டேட்டே கிடைக்கல, தெலுங்கு ஆக்டர் பண்ணதுக்கு ரொம்ப thank you so much. And டிராவிடும் வரல என்னங்க, சரி, டிராவிடோட நான் வந்து பெரிய ஃபேன், பரிதாபங்களோட பெரிய ஃபேன்னு நான் வந்து அடிக்கடி எல்லாம் உங்களை மாதிரியும் தான் நான் பெரிய ஃபேனு. ஒரு ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட கால் அடிச்சிருவேன், இந்த படத்தில் ஒர்க் பண்ணலாமா, இந்த படத்தில் ஒர்க் பண்ணலாமா, ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த டைம் திருப்பி வந்து கீர்த்தி வந்து டிராவிட் போகலாமா அப்படின்னு சொல்ல உடனே நான் செம்ம ஹாப்பி. ஏன்னா நான் ஒரு ஒரு டைமும் அவர் இந்த லேடிஸ் கெட்டப்பு இதெல்லாம் போடும்போது நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். எனக்கு டிராவிடோட ஒர்க் பண்ணது வந்து ஒரு கோ ஆர்டிஸ்டோட ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டா அப்படின்ற சந்தோஷம் எனக்கு இருக்கு. அண்ட் அடுத்து ஹிருத்துவும் இங்கே இல்லை. ஹிருத்து வந்து ஒரு பெரிய, அவர் ஆக்சுவலாக வந்து மலையாளத்தில் ஹீரோங்க. இதில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, காமெடியெல்லாம் பிரிக்கிறாரு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல ஆக்சுவலாக அவர் அவ்வளோ நடிப்பாருன்னு.
ஒரு படம் முடியும் போது எப்பவுமே எல்லாம் ஹாப்பி மெமரிஸாக முடியணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் எனக்கு கிருத்துவை பொறுத்த வரைக்கும் மட்டும் கொஞ்சம் சேட் மெமரி தான். ஏன்னா ஒரு ஆக்ஷன் சீன் அப்போ வந்து நான் தெரியாமல் அவரை அடிச்சிட்டேன். டேரக்டர் தெரியுமான்னு தெரியல, ஸோ தெரியாமல் வலிக்கிற மாதிரி அடிச்சிட்டேன். அவருக்கு வலிக்குதுன்னு தெரியாமல் சிரிக்கவும் சிரிச்சிட்டேன். அது ஃபர்ஸ்ட்லேருந்து கில்ட்டு ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போ அவரை பார்த்தாலும் சாரி சொல்கிறது கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா ஒருத்தரை தெரியாமல் காயப்படுத்திடா மன்னிச்சிருவாங்க, ஆனால் வழியில் இருக்கிறவனை பார்த்து சிரிச்சா மன்னிக்கவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப சாரி ரிது. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா, thank you. Rohini ma'am, திரும்ப ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க, thank you so much. அப்புறம் வினோதினி மேம், அப்புறம் ஒரு குட்டி குழந்தை பார்ப்பீங்க படத்தில், அழுது என்ன சாவடிச்சிச்சு, அழுதுகினே இருக்கும் நடிக்கும் போது, ஐயோ. ஆனால் ஓகே க்யூட் சரி. அதுக்கப்புறம் பெசநகர் ரவி, பாட்டி தாத்தாலாம் ஒரு பட்டாளமே இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம உமா கொடுத்த ஒரு நாய், thank you so much என் உமாவை எடுத்துக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் டூட் கேங் மெம்பர்ஸில் வந்து நிறைய ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப டேலண்டடுங்க. நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது அவங்க இன்னும் பெருசு பெருசாக போகணும்னு நான் ரொம்ப மனமார வந்து விஷ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் க்ரூ எப்பவுமே நான் வந்து டேரக்டர் வந்து லாஸ்ட்டாக சொல்லுவேன். ஆனால் இந்த டைம் இந்த மொத்த ஸ்டோரியுமே நான் இங்கே டேரக்டர் கிட்டேருந்து ஆரம்பித்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஜாலியாக பேசலான்னு இருந்தேன், ஆனால் அவர் பேசுனதை பார்த்து எனக்கு கொஞ்சம் எமோஷன் ஆயிடுச்சு, ஏன்னு வரேன். ஸோ நான் ஆக்சுவலாக வந்து லவ் டுடே படம் முடிச்சிட்ட பிறகு எனக்கு நிறைய கதை வர ஆரம்பிச்சுது. கதை வந்தால் என்ன சொல்லுவேன், சினாப்சிஸ் கதை சுருக்கம் வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போது அந்த மாதிரி தான் டூடோட சினாப்சிஸ் வந்துச்சு. படித்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நான் அப்போ தான் லவ் டுடே பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எல்ஐகேவும் அப்போது பண்ணியிருந்தேன். இன்னும் டிராகன் அக்செப்ட் பண்ணல. ஆமாம், டிராகன் இன்னும் முடிவாகலை. அப்போது டூட் வந்து திரும்ப லவ் ஸ்டோரி வேணுமா, அப்போ ஹீரோ வேற இந்த மாதிரிலாம் பண்ணுறானே, நமக்கு இந்த ரிஸ்க் எடுக்கலாமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சிருந்தேன். யோசிச்சுட்டு சரி எதுக்கு ரிஸ்க்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கேன் மெயிலு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப சொல்லிட்டேன். சரி முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா திருப்ப ஒரு வேற ஒரு இடத்துலேருந்து கால் வரும். கீர்த்தின்னு ஒரு பையன் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லணும். இல்லைங்க நான் ஏற்கனவே அந்த கதை பார்த்துட்டேன் இல்லைன்னு. திரும்ப அதுக்கப்புறம் வேற கீர்த்தின்னு ஒரு பையன், திரும்ப எங்கன்னா ஒன்று கீர்த்தின்னு ஒரு பையன் என்ன விடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்தா மைத்ரி ஆஃபீஸ்லேருந்து ரவி சார் வந்து கால் பண்ணாரு. Pradeep, I heard a really nice story. சொல்லுங்க சார். என்ன? இல்லை, கீர்த்தின்னு ஒரு பையன்.
ஆ சார் சொல்லுங்க சார். இல்லை அவர் வந்து நீங்கள் நடிச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்றாரு. சரி நான் சொல்லலை, நான் ஏற்கனவே இந்த கதை கேட்டிருந்தேன், ஐ மீன் படிச்சிருந்தேன் அப்படின்னு. சரி மைத்ரி வேற பெரிய பெத்த ப்ரொடியூசர், கேட்டுருவோம். ஸோ வந்து கூப்பிட்டேன். எனக்கு அதை தாண்டி என்னன்னா, என்னடா நம்ம வேணான்னு சொல்லியும் நம்ம தான் வேணும்னு ஒருத்தன் சொல்றானே, யாரா அவன், அவனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. சரி கூடுவோன்னு சொல்லிட்டு வந்தா தினுசா ஒரு கேரக்டர் வருது. இந்த சட்டெல்லாம் வந்து போட்டுட்டு
அந்த பட்டன் கூட
இது வரைக்கும் இந்த லூஸா ரெண்டு கையும் இந்த மாதிரி வந்து அவுத்து விட்டுட்டு ஒரு இப்படி இந்த மாதிரி வந்து வந்து நிக்கிறான். அதுதான் ஓகே சொன்ன உடனே கீர்த்தி சொல்லிட்டு ஷேக் ஹேண்ட் வேற சொல்லிட்டு உட்காந்தாரு. உட்காந்து நான் வந்து கேட்குறேன், ஏன் why me அப்படின்னு கேட்டோடனே, இல்லை ப்ரோ நான் வந்து லவ் டுடே படம் பார்த்தேன், பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு கதை வச்சுருந்தேன், அதை நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், நான் படம் பார்த்துட்டு வர உங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் வந்து மாற்றினேன் அப்படின்னு. எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றினீங்களா? இதை நம்பலாமா நம்பக்கூடாதா? இவனை பார்த்தா நம்புற மாதிரி இல்லை, ஆனால் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நம்பி ஏமாந்தா அப்புறமா சோகமா இருக்கும், சரி நம்புனா இப்போ சந்தோஷமா இருக்கும், நம்பி தொலைவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சேன். அப்போ கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. Scene by scene, dialogue by dialogue நிறுத்திட்டாரு. நான் வந்து தெரிச்சிட்டேங்க உண்மையா. இந்த கதை நரேஷன் முடிச்சிட்ட பிறகு ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட், அதே தான் லவ் ஸ்டோரி, இப்போது திரும்ப ரெண்டு படத்துக்கு இது பண்ணிட்டு பண்ணணுமா அப்படின்னு மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. இல்லைங்க அப்புறம் பண்ணலாம், உங்களுக்கு திரும்ப நான் எதாவது பண்ணுற டைமில் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். சரி அவ்வளோதான் முடிச்சிட்டோம், இவரை பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். விட்டுட்டு அடுத்த நாள் ப்ரொடியூசரை கூப்பிட்டு வந்துட்டாருங்க. ப்ரொடியூசரை கூப்பிட்டு வந்து திரும்ப வந்து இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி இது லவ் ஸ்டோரி மட்டும் இல்லை அப்படின்னு வந்து என்கிட்ட எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எனக்கு அப்போ அவ்வளோவா புரியல, இது வந்து ஃபேமிலி என்டர்டெய்னர் அது இதுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு இருந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இல்லை இல்லை சார் நம்ம அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஒரு 4, 5, 6 மாதம் அப்படியே போச்சு. ஆனால் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு கதை. எந்த ஷூட்டிங் போயிட்டு வந்தாலும் வந்து சில நேரத்தில் கனவுலலாம் வரும் சில டைலாக்ஸ். திடீர்னு ஒரு நாள் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு ரமேஷ் என்னோட என்னோட ஆள் நாள் அவர்கிட்ட வந்து சொன்னேன், அவர் டேரக்டர் என்ன பண்றாரு என்ன கேளுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். அப்போ சொன்னாங்க, ப்ரோ அவர் வந்து வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி ஓகே பண்ணிட்டாரா, இருந்தாலும் உங்களை மீட் பண்ணணும்னு கேட்குறாரு. சரி வர சொல்லுங்க சொல்லிட்டு வந்தார். வந்துட்டு சொன்னாங்க, ப்ரோ இந்த ஓகே பண்ணிட்டேன்னா பட் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கு, நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன், நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ அப்படின்னா. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்தாங்க. வந்துட்டு ப்ரோ அது கொஞ்சம் தள்ளி தான் போகுது, நம்ம பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனாலும் எனக்கு அந்த சின்ன டவுட் இருந்துச்சு, ப்ரோ இந்த ஹீரோ இப்படிலாம் பண்றாரு, இதெல்லாம் ஓகேவா, என்னை வச்சு காமெடிக்கு இப்படி பண்ணிட மாட்டீங்களே அப்படின்னு கேட்டேன். அப்போ கீர்த்தி சொன்னாரு, ப்ரோ என்னை நம்புங்க அப்படின்னா. எனக்கு கோமாளி டைம்ல என்னை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அந்த அந்த அவரோட எஃபர்ட், அவரோட பர்சிவரன்ஸ், அவரோட ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா அதுக்கான என்ன முயற்சி வேணா எடுக்கலாம் அப்படின்ற ஒரு போகிற எக்ஸ்டென்ட் இருக்குல்ல, அதை நான் வந்து கீர்த்தி கிட்ட பார்த்தேன். அண்ட் அவ்வளோ சின்சியாரிட்டி, நான் எதுக்குமே இந்த பையனை நம்பலாம் அப்படின்னு தோணுச்சு. நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். அன்னைக்கே எனக்கு ஒன்று தோணுச்சு, ஆனால் அப்போ நான் சொல்லலை. அன்னையிலேருந்து நான் அவர் வந்து என் தம்பி மாதிரி தான் பார்க்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து அவரை அப்படி தான் நடத்துகிறேனோ. என் சைட்லேருந்து பாதி நேரம் நமக்கு இருக்கிற ஃபீலிங்ஸ் மற்றவங்களுக்கு இருக்காம கூட போகலாம், அதனால தான். ஸோ ஆனால் நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது கூட எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா நான் உங்க தம்பியாக தான் பார்க்குறேன். ஸோ என்னன்னா, ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே என்னோட நம்பிக்கை வந்து தப்பு இல்லை அப்படின்னு தோணுச்சு. Extraordinary sense, collaborative dialogue sense வந்து நான் கூட அவர்கிட்ட கேட்டேன், நான் டைரக்ட் பண்ணும்போது எனக்கு டைலாக்ஸ்லாம் எழுதி தரீங்களா, என்ன ஸ்வீட்டாக ஓகேலாம் சொன்னார். ஸோ அந்த லெவலுக்கு டேலண்டடான ஒரு பர்சன். நான் வந்து கொஞ்சம் ப்ரௌடாகவே சொல்லிக்க போகிறேன், நான் வந்து ஒரு பெரிய டைரக்டர் தமிழ் சினிமாவுக்கு வர போகிறாங்க. யா, ஸோ இந்த மாதிரி நம்ம ஒருத்தரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்கள பற்றி என்னென்னமோ நினச்சிருப்போம். ஆனால் அவங்க தான் நம்மளோட அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாவோ, அண்ணனாவோ, தங்கச்சியாவோ, லவ்வராவோ, பொண்டாட்டியாவோ, புருஷனாவோ இருப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறவங்கள இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுங்க. இல்லை எப்படி இருந்தாலும் ஒரு 10 செகண்ட் தான் வைரல் ஆகும். ஸோ நானே சொல்லிடுறேன். ஸோ எஸ் கீர்த்தி, அடுத்து என்ன லிஸ்ட் படி ப்ரொடியூசராக தான் இருக்கும் வந்து சார். இவங்க வந்து ஒரு இந்த பாஷா மாதிரி தான். இவங்க வந்து India's one of the biggest producers. ஆனால் காமிச்சிக்கிறது அப்படி எதுவுமே இல்லை, மாணிக்கம் மாதிரியே இருப்பாங்க. சார் நீங்கள் பாஷான்னு எங்களுக்கு தெரியும், ஏன் மாணிக்கம் மாதிரியே பிஹேவ் பண்ணுறீங்க? நிறைய இருக்கும்ல சார், அந்த மாதிரி தான் நானே இருப்பேன். ஸோ வந்து ஆனால் அவ்வளோ ஹம்பிள், ஹம்பிள் மேக்ஸ். நம்ம ஒரு ப்ரொடியூசர் அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. ஒரு கதை அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அதை நடத்த வைக்கிறதுக்கு, அதை நல்லபடியாக உருவாக்குறதுக்கு என்ன எக்ஸ்டென்ட் வேணா போகிறாங்க. Ravi sir and Naveen sir, one of the passionate producers I've ever seen. நான் இதை சொல்லாமான்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலாக ஃபௌசின்னு ஒரு படத்தோட லைட்டாக கிளிப்பிங்ஸ்லாம் காமிச்சாங்க, பிரபாஸ் சார் படம் வரப்போது, நீங்கள்லாம் பார்ப்பீங்க. What a passion, extraordinary sir. And தப்பாக சொல்லிட்டேன் சார், வெளியே சொல்லக்கூடாதா? Sorry sir. So எனக்கு உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப happy sir. Thank you so much. And Anil sir, எங்கே வைல்டு ஃபயர் காணோம். சரி. ஸோ அண்ட் ஏஜிஎஸ் சினிமாஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சார் சாரி சொல்ல மாட்டேன். ப்ரொடியூசர் வந்து கீர்த்தி, அன்றைக்கி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஆனால் எனக்கு பயங்கர ஹிட்டிங் ஸ்டேட்மெண்ட். நீங்கள் இருந்துட்டு நான் வந்து அப்போது இல்லை சார் அப்படின்னு சொல்லும் போது, இந்த பையனை எப்படின்னா டேரக்டர் ஆக்கியே ஆகும் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனார். அது இன்னுமே அதுதான் அவரோட ஒரு டெபியூட்டன்ட்டை பேக் பண்ணது வந்து எக்ஸ்ட்ராடனரி சார். அண்ட் ஏஜிஎஸ் என்னோட hattrick Aishwarya ma'am, Archana ma'am வரலையா, மிஸ் பண்ணுன்னு சொல்லுங்க. அகோரன் சாருக்கு வந்து ரொம்ப thanks, தொடர்ந்து சப்போர்ட். என்ன எவ்வளோ லக்கி பாருங்க, இந்த சைடில் ஒரு பிக் ப்ரொடியூசர், இந்த சைடில் ஒரு big producer. So through out ரொம்ப இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்வீட்டாக போயிட்டுருக்கு, இன்னும் தொடர்ந்து போகணும்னு நான் வந்து நம்புகிறேன். Thank you so much. And CEO Cherry sir, thank you. And DI Mango Post, thank you. And lyricist Vivek sir, உங்களோட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு உங்கள் ஒர்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும் சார். ரொம்ப நாள் ஒர்க் பண்ணணும்னு இருந்தேன், இந்த டைமில் அமைஞ்சிருச்சு. இன்னும் நிறைய ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you. பால் டப்பா, நான் வந்து எப்பா நான் ஆக்சுவலாக ஊருக்கு பிளேட் வந்து பால் டப்பா எழுதுனாங்க. நான் நடுவில் இந்த அலையவ கலையவ இதெல்லாம் இருக்குல்ல, மோஸ்ட்டாக அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஜோனாக இருந்துச்சு அது. அவருக்கு அது பயங்கர impressive work. Thank you பால் டப்பா. அண்ட் Adesh Krishna and Semvi. இதில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஜாக்கி சான் மந்திரம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. யுமோ ப ப ப பி போ, யுமோ ப ப ப பி போ. ஆமாம். ஸோ அது வந்து அந்த ஐடியா வந்து செம்வி தான் கொடுத்தாங்கன்னு வந்து எனக்கு கேள்விப்பட்டேன். யா, ஸோ வந்து very very nice idea. And Tippu sir, நல்லா இருப்போ, super sir. And this song is underrated, but still பார்ப்பீங்க, படம் ஹிட் ஆகிட்ட பிறகு இன்னும் அடிச்சு தூக்கும். So thank you மோகன் Chauhan sir, Sai Abhyankar sir, Smriti, Paal Dabba, Deepti Suresh, Bebumika and Anusha. என் ஆட வச்சதுக்கு ரொம்ப thanks, I love you. And stunt வந்து யானிக் மென் அண்ட் தினேஷ் சுப்ராயன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டண்ட்ஸ் இருக்குது. அண்ட் என்னோட சேஃப்டி ரொம்ப என்ஷூர் பண்ணதுக்கு ரொம்ப thanks. ஏன்னா கொஞ்சம் ஒன் டேக் அண்ட் கொஞ்சம் ரிஸ்கி ஷாட்ஸ்லாம் இருந்துச்சு. Thank you so much. And DOP Niketh Boomi bro, ஒரு தடவை மிஸ் ஆச்சு, ஆனால் ரெண்டு தடவை பண்ணிட்டோம். லவ் டுடே ட்ரை பண்ணேன், நடக்கல. ஆனால் இப்போ அதுக்கு சேர்த்து வச்சு டிராகன் டூடுன்னு தொடர்ந்து பண்ணியிருக்கோம். நான் சொல்கிற மாதிரி you're an very rare combination of a talent and gentleman. திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், அது ரொம்ப கஷ்டம். Love you, thank you so much, extraordinary work. And Bharath editor, இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன். எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் இந்த மூவி. ட்ரெய்லர் தெரிச்சிட்டீங்க, தெரிச்சிட்டீங்க. Super, thank you so much, looking forward. And Sai Abhyankar, மனுஷன் எனக்கு கொஞ்சம் பேச டைம். ஸோ கட்சி சேரன்னு ஒரு பாட்டு வந்திருந்தது. அப்புறம் திரும்ப இடம்லாம் அந்த பாட்டு தான், அப்புறம் ஸ்டெப்பு தான். ஸோ இது போயிட்டே இருந்துச்சு. அப்போது கீர்த்தி வந்து கேட்டார், யார் மியூசிக் டைரக்டர் போகலாம் அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், சாயின்னு ஒரு அந்த கட்சி சேர பையன் எப்படி அப்படின்னு சொன்னோம். அப்போது ஆமாம் இல்லை ப்ரோ, நல்ல டேலண்டாக தான் இருக்க முடியல, நான் போகிறேன், பாட்டு போட்டாலே பயங்கரமாக கத்துறாங்க, நீங்கள் போய் ஒரு தடவை கேட்குறீங்களா, ஒரு தடவை மீட் பண்ணுறீங்களா, ஒரு பேங்க்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா, இல்லை உங்களுக்கு போகலனாலும் ஓகே, எனக்கு அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நான் சும்மா போகிறேன், இல்லை அப்புறமா கூட நான் ஒர்க் பண்ணிப்பேன், நான் போயிட்டு அவரோட பாட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை ப்ரோ நான் போய் மீட் பண்ணுறேன், நான் எல்லாம் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு அடுத்த நாள் வந்தார். வந்துட்டு ப்ரோ ஆசை கூட ஒரு பாட்டு போட்டு வச்சிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளோ ஹிட் ஆகும்லாம் தெரியல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். ஓகே, 2 நாள் ஆச்சு, பாட்டு வெளியே வந்துச்சு, ஸ்மாஷ். ஸோ எல்லா சைட்லேயும் வந்து ஆசை கூட போயிட்டே இருந்துச்சு. அப்படியே அமுக்குங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து அமுக்கணும். அமுக்கி திரும்பி பார்த்தா பின்னாடி 8 பேர்.
லைன்ல நிற்கிறாங்க. இந்த டைரக்டர், அந்த டைரக்டர், அந்த ஹீரோ, இந்த ஹீரோன்னு ஓவர் நைட் லைக் எல்லாரும் they want to work with Sai Abhyankar. And கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம், the next big thing. Yeah, so ரொம்ப நல்ல பாட்டு. நான் சொல்லணும்னு இல்லை, ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு, ரிசப்ஷன் கிடச்சிருச்சு. Thank you so much. And என்னை பாட வச்சதுக்கு, ஆக்சுவலாக என்னை பாடணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சுங்க. ஆமாம், நான் வந்து என்ன பண்ணுவேன், லிரிக்ஸ்லாம் வந்து நான் டைரக்ட் பண்ணும்போது நான் லிரிக்ஸ்லாம் எழுதுவேன். எழுதி அனுப்பும்போது பாடி அனுப்புவேன். ஸோ that music director வந்து கேட்டாருன்னா, பிரதீப்பே நல்லா பாடுறானே, ஏன் நீங்களே பாடக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடி பாடி அனுப்புவேன். ஆனால் அவங்க கரெக்ஷன்ஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க, இந்த லிரிக் இப்படி மாற்றிக்கலாமா, அந்த லிரிக்கை இப்படி மாற்றிக்கலாமான்னு. சரி, ஆசையை குழி தோண்டி மண்ணில் புதைச்சிட்டேன். சரி, நமக்கு வராது, சரி இது நடந்தால் யாருக்கு லாபம்? யாருக்கும் லாபம் இல்லை, யாருக்குன்னா யூஸ் இருக்கா உனக்கு மட்டும் ஏன்டா இப்படி சுயநலவாதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஆசையை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டேன். குழி தோண்டி புதைச்சதுலேருந்து அந்த குழியை தோண்டி திடீர்னு கூப்பிட்டாரு கீர்த்தி. ரெண்டு பேரும் அட் டைம் கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஒரு பாட்டு பாடுறீங்களா அப்படின்னா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிக்னிஃபைடாக பிஹேவ் பண்ணேன். உள்ளுக்குள்ள சொல்லிட்டு பயங்கர ஹாப்பி. ஆனால் நம்ம ஹாப்பினஸ் காமிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம பாடி சரியா இல்லைன்னா அவங்களுக்கு வந்து மாத்துறதுக்கு வாய்ஸ் கஷ்டமாயிடும். சரி, அவ்வளோ சந்தோஷம்லாம் பட்டாரு, இப்போ அவர் கூப்பிட்டு நீங்கள் உங்கள் வாய்ஸ் நல்லா இல்லை மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னால் சோகப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் காமாக வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் போனேன். ரெக்கார்டிங் போனால் அவ்வளோ ஸ்வீட்டாக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்ன வேணும், ஏன்னா நம்ம ஒரு புது விஷயத்தை கற்றுக்கும் போது ஒரு ஸ்வீட்டான டீச்சரும் நல்லா பாஸ் பண்ணிடுவான்னு நினைக்கிற பிரின்சிபலும் இருந்தாலே போதுமே. ஸோ ஜாலியாக அந்த 4 மணி நேரத்தை நான் வந்து என்ஜாய் பண்ணேன். பயங்கரமாக இருந்துச்சு, டோப்பமைன் ஹிட்டு. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி thank you for giving me this opportunity Sai. And art director வந்து PL Subendran, thank you for coordinator everything. பீஸ்ஃபுல்லாக போச்சு. Latha Naidu, the production design of this film. உங்களோட நிக்கேத்தோட காம்போ பயங்கரம். இந்த அவருக்கு விஷுவல்ஸ்க்கு தேவையானது நீங்கள் பண்ணுறதும் அண்ட் டேரக்டருக்கு, and it has a quirky touch to everything. எனக்கு அது ரொம்ப ரியலாகவும் இருந்துச்சு, குவர்க்கியாகவும் இருந்துச்சு.
And Tapas Nayak என்னோட ஆஸ்தான சவுண்ட் மிக்சர், இந்த படத்துக்கும் பண்ணியிருக்காரு. Thank you so much. Sound engineering Rajesh Kannan. Poster Vyaki, ஆக்சுவலாக ஒரு நியூ டேலண்ட் இப்போ புதுசாக வந்துட்டு இருக்காரு. பயங்கரமாக இருக்குது போஸ்டர்ஸ் எல்லாம், extraordinary, long way to go. And costume designer Poornima Ramasamy, அவங்க வந்து டேரக்டரும் அவங்களும் சேர்ந்து டேரக்டர் மாதிரி என்ன ஆக்கிட்டாங்க. சட்டை வந்து எல்லாமே பட்டன்லாம் போட்டு லூஸ் ஆக்கி ஒரு கூலாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. எனக்கு வித்தியாசமாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. Thank you. என்னோட பிஆர்ஓஸ் சுரேஷ் சந்திரா சார், கோமாளிக்கு அப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். அண்ட் சதீஷ் தொடர்ந்து என் கூட இருக்காரு. Thank you so much. அதுக்கப்புறம் என்னோட டீம், என்னோட makeup artist Pavithra, thank you. And என்னோட ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஷரன் எம்எஸ், அப்புறம் என்னோட ரொம்ப ஸ்ட்ராங் பில்லர் என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட் சேகர், அவர் இங்கே இல்லை, thank you so much. And என்னோட all in all Ramesh, thank you. And stills Dinesh, Think Music Mahesh, Mani, you been a great support to this film. Netflix, Abhishek, Sudarshan, thank you so much, means a lot, thank you. Through support பண்ணிட்டு இருக்கீங்க, thank you. And satellite partner Zee, first collaboration, thank you. And press and media, thank you so much. எப்போவுமே ஒரு ஒரு படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த படத்துக்கும் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். Thank you so much. And meme creators, தெரிக்கிறீங்க, தெரிச்சு தள்ளுறீங்க, பார்த்துட்டு தான் இருக்கேன். நாய் மீம்லாம் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ வீடியோ எடிட்டர்ஸ் அலையவ கலையவ போட்டு போய்கிட்டே இருக்கு, தெறிக்க விட்றீங்க, thank you so much. And என்னோட ஃபேமிலி வந்திருக்காங்க, thank you, thank you so much. And அப்புறம் படத்தை பற்றி வந்துடுறேன். ரொம்ப சிம்பிள் தான், சின்னது தான். இது படம் வந்து ஒரு தீபாவளி படம். ஜாலியாக இருக்கும், காமெடி இருக்கும், ஃபைட் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஸோ இந்த படம் வந்து இப்போ நம்ம ட்ரெய்லர் பார்த்துருப்போம். அதை தாண்டி ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ராங் சோஷியல் மெசேஜ் இருக்குங்க. டேரக்டர் வந்து ஒன்று சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டைமுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் இது ரிலேட்டபிளாக இருக்குமா? ஆனால் ரிலேட்டபிளாக இருக்கும். யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொருத்தங்களை சந்தோஷப்படுத்தி வச்சு அதுலேருந்து சந்தோஷப்படுற எல்லாருக்குமே இது ரிலேட்டபிளாக இருக்கும் இந்த படம். டூட் வந்து அதுதான் ஒரு கூலான கேரக்டர், மற்றவன் சந்தோஷத்துலேருந்து அவன் சந்தோஷப்படுறவன். ஸோ பாருங்கள், ஃபேமிலியோட பாருங்கள். தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது, ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன், என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் லாஸ்ட்டாக என்னோட fans, thank you so much.
Thank you. நீ இல்லாமல் நான் இல்லைங்க, நீ இல்லாமல் நான் இல்லை. இப்போ இந்த டைம் தீபாவளிக்கு இந்த படம் வருது. ஒரு ஒரு தீபாவளியிலையும் நான் போய் ஒரு படம் பார்ப்பேன். எல்லாருமே தமிழ்நாட்டில் அது ஒரு கலாச்சாரம். ஏதாவது தீபாவளிக்கு ஒரு படம் பார்த்தே ஆகணும். பட்டாசு வெடிக்கிறோம், படம் பார்ப்போம். இந்த வருஷம் நீங்கள் உங்களோட நான் இந்த தீபாவளியை கொண்டாடுறேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்க குடும்பத்தில் ஒருத்தனான மாதிரி எனக்கு ஃபீலிங்காக இருக்கு. பட்டாசு வெடிப்பீங்க, போய் படம் பார்ப்பீங்கன்னும் போது ஏதோ உங்களோட சேர்ந்து தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்குங்க. Thank you so much. இந்த பெரிய இடத்த எனக்கு கொடுத்ததுக்கு மக்களுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you so much.
நீங்க தேங்க்யூன்னு சொல்லணும், நாங்க அப்படியே ஓகே சார்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். டைரக்டர் பிரதீப்பை பார்த்தாச்சு, ஆக்டர் பிரதீப்பை பார்த்தாச்சு, சிங்கர் பிரதீப் அப்படின்னு ஃபீல் பண்ணி நீங்க வந்து உள்ள பண்ணிருக்கீங்க, அதை படத்துலயும் பண்ணிட்டீங்க. இப்போ நாங்க ஃபியூ லைன்ஸ் இப்போ இங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபியூ லைன்ஸ்லாம் இல்ல.
பாடிடலாம், ஃபியூ லைன்ஸ்ல ஃபுல் பாட்டு பாடிடலாம். மைக்.
அவ்வளவுதான்.